கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை மாற்கு 11:22 தேவனிடத்தில் விசுவாசமுள்ளவர்களாய் இருங்கள். இங்கே வேதம் நமக்கு கூறுகிறது, மனுஷரிடத்தில் அல்ல தேவனிடத்தில் விசுவாசமுள்ளவர்களாய் இருங்கள் என்று. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். மனுஷர் தாம் சொன்னதை மறந்து விடுவர், ஏன் மறுத்தும் விடுவர். ஆனால் நம்முடைய தேவன் வாக்கு மாறாதவர், வாக்கு பண்ணினதை மறவாதவர், அவர் சொன்னதை செய்யும் வரையிலும் எம்மை கைவிடாதவர். தேவன் ஒரு விசை சொல்லியிருக்கிற காரியத்தை இரண்டாம் விசை பார்த்து திருத்துகிறவர் அல்லவே என்று யோபு 33:14 கூறுகிறது. எனவே அவர் மேல் உறுதியான விசுவாசம் வைப்போமானால் அவரால் பெயர்க்க முடியாததென்று எந்த பெரிய மலையும் இருக்க முடியாது. ஆதலால் நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இதோ உங்களுக்காக ஒரு குட்டி கதை. ஒரு மிஷனரி பெண் ஜப்பானில் ஒரு அநாதை இல்லத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். அந்த அநாதை இல்லம் ஒரு மலைக்கு பின்னால் இருந்தது. மலை சூரிய வெளிச்சத்தை வராதபடி தடுத்ததால் அந்த அநாதை இல்லத்தை சேர்ந்த அநேக பிள்ளைகள் வியாதிப்பட்டார்கள். அந்த மிஷனரி பெண் அந்த அநாதை பிள்ளைகளை நேசித்தபடியால் தினமும் காலையில் அந்த பிள்ளைகளுக்கு வேதத்திலிருந்து வசனத்தை எடுத்து அதை விளக்கி காண்பிப்பது வழக்கம். ஒரு முறை அவர் ஒரு வருட விடுமுறைக்காக அமெரிக்கா செல்ல வேண்டி இருந்தது. போவதற்கு முன் கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை அந்த பிள்ளைகளுக்கு விளக்கி, நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபியுங்கள், கர்த்தர் கிரியை செய்வார் என்று சொல்லிவிட்டு விடுமுறைக்காக சென்று விட்டார். ஒரு வருடம் கழித்து அவர் திரும்ப அந்த அநாதை இல்லத்துக்கு வந்தபோது பாதை மிகவும் வித்தியாசமாக இருந்தது. அவர் டிரைவரிடம், நீங்கள் தவறான பாதையில் செல்கிறீர்கள் என்று கூறினார். ஆனால் டிரைவர் அந்த பாதையை நன்கு அறிந்திருந்தபடியால் சில நிமிடங்களில் அநாதை இல்லத்தின் முன் வந்து வாகனத்தை நிறுத்தினார். அதே பழைய கட்டடம்தான், ஆனால் அதை சுற்றிலும் தோட்டமும் பூக்கள் பூத்து குலுங்குவதையும் கண்டபோது அவருக்கோ ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அதற்குள் பிள்ளைகள் வந்து அவரை கட்டி தழுவி வரவேற்றனர். அவர் என்ன நடந்தது என்று பிள்ளைகளிடம் கேட்டபோது, நீங்கள் தானே சொன்னீர்கள் விசுவாசத்தோடு இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம் என்று நாங்கள் விசுவாசத்தோடு அந்த மலையை பார்த்து சொன்னோம். தேவன் அதை பக்கத்தில் உள்ள கடலுக்குள் தள்ளிவிட்டார் என்று சொன்னார்கள். என்ன நடந்ததென்றால், ஜப்பானிய அரசாங்கம் தன் மக்களுக்கு இடம் வேண்டும் என்று நினைத்ததால் இந்த மலையை 10 மாதங்களுக்குள் தரைமட்டமாக்கி அதை பக்கத்தில் இருந்த பசிபிக் கடலுக்குள் தள்ளிவிட்டார்கள். அந்த சிறுவர்களின் விசுவாசம் அந்த காரியத்தை செய்ய வைத்தது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று இயேசு கூறினார். இந்த சிறு பிள்ளைகளுக்கு இருந்த விசுவாசத்தை போன்று எம்முடைய விசுவாசமும் இருக்குமானால் மலைகள் போன்ற எம் பிரச்சனைகள் எல்லாம் சமுத்திரத்திலே தள்ளுண்டு போய்விடும் என்ற விசுவாசத்தோடு இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. இந்த சிறு பிள்ளைகள் சூரிய வெளிச்சத்தை காணக்கூடாதபடி தடையாயிருந்த மலையை தகர்த்தீரே. எங்கள் வாழ்விலும் உள்ள தடைகள் யாவையும் தகர்த்து நாமும் வெளிச்சத்திலே நடக்க கிருபதாங்கப்பா. நாங்கள் நம்பிக்கையை விட்டு அசையாமல் ஸ்திரமாயும் உறுதியாயும் விசுவாசத்திலே நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.